எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பீர்க்கங்காய் துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய பேர் பீர்க்கங்காய் தோலில் துவையலும் அந்த உள்ளே இருக்கிற சதப்பத்துகளை கூட்டு அந்த மாதிரிலாம் செய்வாங்க. இப்போ நாம் காமிக்கிற துவையல் பார்த்திங்கன்னா முழு பீர்க்கங்காவுமே எடுத்து துவையலாக நம்ம அரைக்க போகிறோம். பார்க்குறதுக்கு நிறைய இருந்தாலும் காத்தால இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். மத்தியானம் சூடான சாதத்தில் நெய் விட்டு இதை பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு ஊறுகாய்க்கு பதிலாக இதை தொட்டுண்டு சாப்பிட்லாம். நைட்டு ஒரு தோசை போட்டிங்கன்னா இதே இந்த துவையிலே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். முக்கியமாக யங்ஸ்டர்ஸுக்கு இந்த மாதிரி நாட்டு காய்கறிகளை துவையல் செஞ்சுருக்கோன்றதே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பீர்க்கங்காய் துவையல் சேர்த்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு நான் பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். துவையலுக்கெல்லாம் யாருமே அரை கிலோ அளவுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. பீர்க்கங்காயில் உள்பகுதியில் இருக்கிற சதப்பகுதியை கூட்டாகவும் அந்த மேல் தோலை துவையலாகவும் தான் அரைப்பாங்க. நான் எல்லாத்தையுமே சேர்த்து துவையலை அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பீர்க்கங்காயில் இந்த கார்னர் பகுதியில் இருக்கிற தோலை மட்டும் எடுத்தால் போருங்க, முழுக்க தோல் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரை கிலோ அளவுக்கு துவையல் பார்த்திங்கன்னா காத்தால் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா காத்தால் இட்லி பண்ணால் இட்லிக்கு சட்னியாக நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். மத்தியானம் துவையலாக சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். நைட்டு தோசைக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஒரு முறை நீங்கள் காத்தால் அரைச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி நாள் முழுக்க நீங்கள் இந்த சட்னியை யூஸ் பண்ணி காலி பண்ணிடலாம். பாருங்கள், பீர்க்கங்காவை அந்த தோல் எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக எப்படி கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி முழுக்க எல்லா பீர்க்கங்காவும் கட் பண்ணி வச்சிடலாம். துவையல் அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, 1 டீஸ்பூன் ஜீரகம், பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நான் 8 பச்சை மிளகா தான் எடுத்துட்டேன். ஆனால் காரம் போடலைங்க. ஒரு 11 பச்சை மிளகா, அரை கிலோ நீங்கள் பீர்க்கங்காய் எடுத்தால் ஒரு 11 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவை அப்படியே நம்ம எண்ணெயில் வதக்கினா தெறிக்க ஆரம்பிக்கும். ஒரு 3-4 பீஸாக ஒரு ஒரு மிளகாயும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஆயிலில் நல்லா வதக்க போகிறோம். நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். முதல்ல இந்த பச்சை நிலக்கடலையே ஒரு 2 நிமிஷம் சிம் ஃப்ளேமில் நல்லா பொரிய விடணும். நிலக்கடலை ஆயிலில் நல்லா வறுபட்டால் தான் அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மல்லி ஜீரகம் ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த பச்சை மிளகா முழுக்க சேர்த்துக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், அரை கிலோ பீர்க்கங்காய், இதுக்கு ஒரு தக்காளி, அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளி சேர்க்க போகிறோம். நிலக்கடலைலாம் இருக்கிறதுனால காரம் போரில் ஒரு 3 மிளகா சேர்த்து நீங்கள் வதக்கிக்கோங்க. ஒரு 6க்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது நிலக்கடலை, கருவேப்பிலைலாம் அந்த மாதிரி துவையல் அரைக்கிறப்ப சேர்த்துக்கிறப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா வறுபட்டப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. திரும்பவும் நம்ம சாமான்கள்லாம் வறுத்த வாணலிலேயே ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச பீர்க்கங்காவை சேர்த்துட்டு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் பரட்டி விடணும். ஆயிலை நல்லா பரட்டி விடலாம். இது கூடவே நம்ம உப்பு சேர்த்துட்டா பீர்க்கங்காயில் நிறைய நீர் சத்து இருக்குங்க, கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு நல்லா வெந்து கொடுத்துருங்க.
பாருங்கள், ஒரு டீஸ்பூன் மர டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் கூட தாராளமாக சேர்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உப்பு சேர்த்த உடனே தண்ணி விட ஆரம்பிக்கும். நம்ம லிட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் இதை கொஞ்சம் வேக விடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளிலாம் சேர்க்கலாம். ஏன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் இந்த பீர்க்கங்காய் வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். பார்த்திங்களா, ஒரு 2 நிமிஷத்தில் நல்லாவே வதங்கியிருக்கு. ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். நீங்கள் விரத நாட்கள்லாம் செய்கிறீங்க, தக்காளி சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா தாராளமாக புளி அளவை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. முக்கியமாக புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கணுங்க. ஏன்னா இந்த பீர்க்கங்காலாம் பார்த்திங்கன்னா பல்ஸ் மோடில் தான் அரைக்க போகிறோம். நீங்கள் ஊற வைக்காமல் புளி இந்த மாதிரி வதக்கிட்டால் கூட அரைப்படாது. அதனால் நல்லா வெந்நீரில் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சுட்டு அந்த ஊற வச்ச புளியை இப்போ இந்த பீர்க்கங்காய் தக்காளியோடு சேர்க்குறப்ப இன்னும் நல்லா உங்களுக்கு சாஃப்டாகிடும் அந்த புளி. பாருங்கள், அந்த தக்காளி வந்து தோல் பிரியணுங்க. அந்த அளவுக்கு நம்ம திரும்பவும் வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கிறப்பே நிறைய தண்ணி விட்டுருக்கு தக்காளி. அதுக்கப்புறம் நம்ம அந்த புளி ஊற வைக்கிறப்ப அந்த தண்ணி வேறு சேர்த்தோம், பீர்க்கங்காயில் இருக்க தண்ணி. இது கூட பார்த்திங்கன்னா நல்லா அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துட்டேன். இப்போ அடுப்பை நிறுத்திடலாங்க. முதல்ல நம்ம வறுத்து வச்ச பொருட்களோட கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தான் அந்த நிலக்கடலெல்லாம் அரைப்படும். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரை திறக்கிறப்ப அவ்வளோ மணமாக இருக்குங்க. அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் யாருக்குமே இந்த மாதிரி பீர்க்கங்காய் அந்த நாட்டு காய்கறிகள்லாம் பிடிக்கிறதில்ல. இந்த மாதிரி நீங்கள் சட்னி அரைச்சிட்டிங்கன்னா, அதாவது துவையலாக அரைச்சிட்டிங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம என்ன சேர்த்தோன்னே தெரியாது. பாருங்கள், இது கூட நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன் இந்த வதக்கின பொருட்களோட. பாருங்கள், பல்ஸ் மோடில் விட்டு ஒரு 3-4 செகண்டு அரைச்சாலே போதுங்க. கொஞ்சம் அந்த காய்கறியெல்லாம் கொரகொரப்பாக தான் இருக்கணும். முதல்ல நம்ம அந்த பச்சை மிளகா நிலக்கடலை மட்டும் நல்லா நைஸாக அரைச்சா போதும். திரும்பவும் ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட கடுகு, 2 வரமிளகா, ஏன்னா காரம் கம்மியாக இருந்துன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் 2-3 வரமிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஜாரில் அரைச்சின்னு வந்திருக்கிற அந்த துவையலுங்க, அதாவது பீர்க்கங்காய் துவையல், ரொம்ப தண்ணி விட்டுடாதீங்க. முதல்ல நிலக்கடலை அரைக்கிறப்ப மட்டும்தான் தண்ணி விடணும். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைக்காதீங்க. ரொம்ப அப்புறம் சாம்பார் மாதிரி ஆகிடும். அப்புறம் இது சுருளை திக்காகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ நம்ம கெட்டியாக அரைச்சின்னு வந்திருக்கோம். ஜாரை அலம்பி கூட தண்ணி விட்டுடாதீங்க. நல்லா ஒரு 2 நிமிஷங்க நல்லா அந்த மாதிரி வதக்கிட்டிங்கன்னா காத்தால நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பீர்க்கங்காய் துவையல் பார்த்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் நல்லாயிருக்கும். நான் சொல்கிற மாதிரி காத்தால டிஃபனுக்கு, மத்தியான சாப்பாட்டுக்கு, நைட்டு ஒரு தோசையோ சப்பாத்தியோ போட்டால் கூட இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான துவையல் ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.